கீழே இது ஓடலையே.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 30/1 தீர்மானத்திலிருந்து இலங்கை விலகுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த தகவலை அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல வெளிப்படுத்தினார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவையின் தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல இதனை கூறியுள்ளார். போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதிலிருந்தே ஐக்கிய நாடுகள் சபையினால் இலங்கை தொடர்பில் பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கின்றன. அரசு சார்பற்ற அமைப்புகளால் வழங்கப்படும் தகவல்கள் மற்றும் அவற்றின் தேவைப்பாடுகள் ஆகியவற்றுக்கு அமைவாக ஐநா மனித உரிமைகள் பேரவை இயங்குகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் எமது நாட்டில் முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் கருத்துக்கள் அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல தெரிவித்துள்ளார். மீண்டும் அந்த செய்தி, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 30/1 தீர்மானத்திலிருந்து இலங்கை விலகுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த தகவலை அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல வெளிப்படுத்தினார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவையின் தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல இந்த தகவலை சுட்டிக்காட்டியுள்ளார். போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதிலிருந்தே ஐக்கிய நாடுகள் சபையினால் இலங்கை தொடர்பில் பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்துள்ளன. அரசு சார்பற்ற அமைப்புகளால் வழங்கப்படும் தகவல்கள் மற்றும் அவற்றின் தேவைப்பாடுகளுக்கு அமைவாக ஐநா மனித உரிமைகள் பேரவை இயங்குகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் எமது நாட்டின் மீது முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் கருத்துக்கள் அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் உடனுக்குடன் கிடைக்கின்ற செய்திகளுக்கு Virakesari இணையதளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.